அனைவருக்கும் வணக்கம். கடந்த 26/11/2024 அன்று தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தாங்க. அது என்ன கடிதம்னா, அரசு அலுவலகங்களில் பெறக்கூடிய மனுக்களை அரசு அலுவலர்கள் எவ்வாறு கையாள வேண்டும் அப்படின்னு. கடந்த 2006 முதல் 2021 வரைக்கும் பல அரசாணைகள், பல சுற்றறிக்கைகள் இதுபோல் அனுப்பியும் எந்த அரசு அலுவலகங்களையும் பின்பற்றப்படலை. அதனால் கடந்த 2018ஆம் ஆண்டு நீதிமன்றத்தினுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர்களும் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அரசு அலுவலகங்களில் பெறக்கூடிய மனுக்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. பெரும்பாலும் மனுதாரர்களுக்கு மனுவை பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒப்புகை சீட்டு வழங்கப்படுவதில்லை. மனுதாரர்கள் மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறதையும் எந்த அரசு அலுவலகத்திலிருந்தும் மனுதாரர்கள் தெரியப்படுத்துறது இல்லை. அப்படின்றதுனால தொடர்ச்சியாக புகார்கள் வந்ததன் அடிப்படையில் கடந்த 26/11/2024 அன்று தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்கள் மீண்டும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதை நம்ம மெய்ப்பொருள் வலையொலியில் ஒரு காணொலியாக போட்டிருந்தோம், தலைமைச் செயலாளர் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு அரசு அலுவலகத்திலும் நேரடியாகவோ மின்னஞ்சல் வாயிலாகவோ பதிவு தபால் வாயிலாகவோ பெறக்கூடிய மனுக்களுக்கு 3 நாட்களில் ஒப்புகை சீட்டு வழங்கணும். 30 நாட்களுக்குள்ள என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு மனுதாரருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். ஒருவேளை மனுவிற்கு நடவடிக்கை எடுக்க காலதாமதம் ஆகும் பட்சத்தில் எவ்வளவு நாள் ஆகும் அப்படிங்கிறத மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும். மனு நிராகரிக்கப்பட்டால் எதற்காக நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற காரணத்தையும் மனுதாரருக்கு சொல்லணும். அதுபோக மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க காலதாமதம் ஆகும் பட்சத்தில் மனுதாரர் நேரடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்களை தொடர்பு கொண்டு மனுவினுடைய நிலையை கேட்டறிந்தால் அரசு அலுவலர்கள் அந்த மனுவினுடைய நிலை குறித்து சொல்லணும் இப்படிங்கிறது தான் விதி. ஆனால் இதை நம்ம ஒரு காணொலியாக நம்ம வெளியிட்டிருந்தோம். அதன் பின்பு நம்ம அரசு அலுவலகத்துக்கு மனு அனுப்பிடுறோம். ஆனால் அரசு அலுவலர்கள் அதை பின்பற்றுவதில்லை அப்படின்னு பலர் தொடர்ந்து நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கும் ஒரு காணொலி ஒரு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தோம். அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வைப்பது அப்படிங்கிறதையும் ஒரு காணொலியாக போட்டிருந்தோம். என்னப்பா இவ்வளோ பேசுகிற நீங்கள் இது வரைக்கும் எத்தனை மனுக்கள் அரசு அலுவலகத்துக்கு கொடுத்துருக்கீங்க, அதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சிலருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் நம்ம பல்வேறு விதமான கோரிக்கை மனுக்கள் நம்ம இப்போ வரைக்கும் தனிநபர் சார்ந்த மனுக்கள் இது வரைக்கும் அரசுக்கு கொடுத்ததே கிடையாது. எல்லாமே பொதுநல நோக்கத்திற்காகத்தான் நம்ம மனு கொடுத்துட்டு வர்றோம். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு மனு கொடுத்து அதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறத விளக்குறதுக்காகத்தான் இந்த காணொலி. நம்ம இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா, நான் இருக்கக்கூடிய தளவாய்புரம் ஊராட்சி, ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பழங்குடி மக்கள் வசிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த பழங்குடி மக்களுக்கு கடந்த 2012-13 நிதியாண்டில் தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த தொகுப்பு வீடுகளுடைய நிலை வந்து இப்போ கொஞ்சம் மோசமாக இருக்குது. அது போக அந்த வீடுகள்லாம் கட்டி கொடுத்து கிட்டத்தட்ட 10-12 ஆண்டுகள் ஆகிவிட்டதுனால அங்கே வசிக்கக்கூடிய குடும்பங்களின் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகிருச்சு. நம்ம நேரடியாகவே அங்கே போயிருந்தோம். அவங்க இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே சிலர் வந்து டென்ட்டு குடிசைகள் போட்டு தங்கியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நம்ம பேசினோம். அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்டோம். அவங்களுக்கான குடும்ப அட்டை, சாதி சான்றிதழ் இது போன்ற ஆவணங்கள் எல்லாம் முறையாக இருக்கா, வீடு இருக்கா, உங்களுக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்காக நம்ம போயிருந்தோம். இப்போ அவங்க நம்மக்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் இங்கே 40 குடும்பம் இருக்கோம், எங்களுக்கு 20 வீடுகள் ஏற்கனவே அரசு தரப்புலேருந்து கட்டி கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு 20 வீடுகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம். கேட்கும்போது ஆமாம், நாங்கள் ஏற்கனவே அரசுகிட்ட சொல்லி 2 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட தகவல் சொன்னாங்க. சரி, நம்ம வந்து இதற்கு ஏதாவது முயற்சி எடுப்போம் அப்படின்னு TNCM helpline அப்படிங்கிற இணையதளத்தில் தான் நம்ம வந்து மனு கொடுத்தோம். நம்முடைய மனுவானது திருவில்லிபுத்தூர் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் நமக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. அதாவது நடவடிக்கை அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க, அதன் பின்பு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் நம்ம வந்து இணைய வழியில் கொடுத்த மனு. என்னைக்கு கொடுத்துருக்கோம்னா 27 ஜூலை 2024 அன்று இணைய வழியாக நம்ம ஒரு மனு கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மனு யாருக்கு போயிருக்கு அப்படின்னா, திருவில்லிபுத்தூரோட தனி வட்டாட்சியர் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்துக்கு இந்த மனு வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ராஜபாளையம் வட்டம் செட்டியார்பட்டி கிராம உட்கடை தளவாய்புரம் PVS வடக்கு தெருவை சேர்ந்த மனுதாரர் கருப்பசாமி என்பவர் அளித்த மனு தொடர்பாக விசாரணை செய்ததில் மனுதாரர் ராஜபாளையம் வட்டம் அய்யனார்கோவில் பகுதியில் வசிக்கும் பளியரின மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரக்கோரி பார்வையில் கண்டுள்ளவாறு மனு செய்துள்ளார். மனுதாரரிடம் வீடு கட்டித்தரக்கோரும் பயனாளிகள் குறித்த முழு விவரங்கள், அதாவது ஆதார், சாதிச்சான்று, குடும்ப அட்டை உள்ளிட்ட விவரங்களுடன் தனி வட்டாட்சியர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆதிதிராவிடர் நல அலுவலகத்தில் தெரிவிக்க கோரப்படுகிறது. மேற்படி வீடு கட்டக்கோரும் பயனாளிகளின் முழு பட்டியல் பெறப்பட்டவுடன் மேல் நடவடிக்கை தொடரப்படும் என்ற விவரம் மனுதாரருக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இப்போ நம்ம வந்து அரசு அலுவலகத்தில் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். அவங்க பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களே வந்து எத்தனை பயனாளிகளுக்கு வீடு வேணுமோ அவங்களுக்கு உண்டான எல்லா ஆதாரங்களையும் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை திருவில்லிபுத்தூர் அலுவலகத்தை வந்து தொடர்பு கொண்டு அந்த பயனாளிகள் பட்டியலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அதற்கான மேல் நடவடிக்கை எடுக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜூலை மாதம் கொடுத்த மனுவுக்கு நமக்கு வந்து 9வது மாதம் பதில் கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலை. நம்ம இந்த மாதிரி ஒரு பதில் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நம்ம சோர்ந்து போகாமல் நம்ம தொடர் முயற்சி எடுத்தோம். என்ன முயற்சி எடுத்தோம்னா, இவங்க இதில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரியே ஆதார் அட்டை, சாதி சான்று, குடும்ப அட்டையை அந்த மக்கள்கிட்ட வாங்கி நம்மளே யார் யாருக்கு வீடு வேணுங்கிற பட்டியலை தயார் பண்ணி நம்ம வந்து சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு கொடுக்கறது ஒன்று. இன்னொன்று, அரசு அலுவலர்கள் தான் இந்த பணியை செய்யணும். ஏன்னா அவங்களுடைய வேலை தான் இது. இப்போ நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அதுக்கு விசாரணை பண்ணிவிட்டு எங்களுடைய விசாரணை அறிக்கையில் நிலை வந்து இந்த மாதிரி இருக்குது, இதில் இத்தனை பேர்த்துக்கு வீடு தேவைப்படுது, நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் அரசு அலுவலர் தரப்பில் கொடுக்கணும். ஆனால் அவங்க அந்த மாதிரி கொடுக்காம மனுதாரரையே வந்து செய்ய சொன்னதுனால நம்ம ரெண்டு வழிகளையுமே நம்ம வந்து பின்பற்றலாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்த முயற்சியில் இறங்கினோம். நம்ம வந்து தொடர்ந்து அந்த மக்களை நேரில் இங்கேருந்து போய் பார்த்து அவங்ககிட்ட உண்டான ஆதாரங்களை வாங்கி, ஏன்னா அவங்க மலைக்கு போயிட்டாங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து கீழே வருவாங்க. அப்போ அவங்க எல்லாரும் கூடி பேசி ஒரு முடிவெடுத்து அவங்களுடைய ஆவணங்கள் நம்மக்கிட்ட கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சிக்கலான காரியமாக இருந்ததுனால நம்ம தொடர்ந்து இந்த மனுவுக்கு மேல்முறையீடு செஞ்சோம். மேல்முறையீடு செஞ்சதன் விளைவாகத்தான் நமக்கு திரும்ப ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கடந்த 7வது மாதம் ஒரு மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு 9வது மாதம் ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க நமக்கு. அந்த பதிலில் நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கலை, வெறும் பதில் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் நடவடிக்கை எடுக்க சொல்லி 10வது மாதம் மேல்முறையீடு பண்ணியிருந்தோம். நமக்கு 11வது மாதம் நடவடிக்கை எடுத்ததற்கான ஆணையை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது யார்கிட்டருந்து வந்திருக்குன்னு பாருங்கள். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் செயல்முறை ஆணை, நாள் 21/11/2024. இப்போ இதில் வந்து நம்ம கொடுத்த மனுவுக்கு அவங்க வந்து பதில் கொடுத்துருந்தாங்க. அது நமக்கு வந்து நடவடிக்கை இல்லை, அதனால் நம்ம வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தோம். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் செட்டியார்பட்டி கிராமம் உட்கடை தளவாய்புரம் PVS வடக்கு தெருவை சார்ந்த திரு கருப்பசாமி என்பவர் ராஜபாளையம் வட்டம் அயன்கொல்லகொண்டான் 2 கிராமம் கிருஷ்ணாபுரம் பஞ்சாயத்து ஐயனார் கோவில் பளியர் குடியிருப்பில் குடியிருக்கும் வீடற்ற பழங்குடியின 14 நபர்கள் புதிதாக வீடு கட்டி தர கோரியுள்ளனர். மற்றும் அரசால் ஏற்கனவே வீடு கட்டி கொடுக்கப்பட்டு தற்போது மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ள 7 நபர்கள் தங்களது பழைய வீட்டினை இடித்து அகற்றி புதிதாக இலவச வீடு கட்டி தரும்படி பார்வை 1இல் காணும் முதல்வரின் முகவரி வலைதளத்தில் மனு செய்துள்ளார். பார்வை 2இல் காணும் திருவில்லிபுத்தூர் ஆதிதிராவிடர் நல தனி வட்டாட்சியரின் கடிதத்தில் மனுதாரரிடம் வீடு கட்டி தரக்கோரும் பயனாளிகள் குறித்த முழு விவரங்கள் உள்ளிட்ட விவரங்களுடன் தனி வட்டாட்சியர் திருவில்லிபுத்தூர் ஆதிதிராவிடர் நல அலுவலகத்தில் தெரிவிக்க கோரப்பட்டுள்ளது எனவும், மேற்படி வீடு கட்டக்கோரும் பயனாளிகளின் முழு பட்டியல் பெற்றவுடன் மேல் நடவடிக்கை தொடரும் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம அதற்கு மேல்முறையீடு செஞ்சுருக்கோம். இதுதான் இங்கே மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. அதனால் அரசு அலுவலகத்துக்கு மனு கொடுக்குற எல்லாரும் கட்டாயம் மேல்முறையீடு செய்யுங்க. இது நம்ம கொடுத்த மேல்முறையீடு அப்பீல். இது ஏற்புடைய பதில் அல்ல. ஏனென்றால் சம்பந்தப்பட்ட பகுதியை நேரில் ஸ்தல ஆய்வு செய்து அங்கு எத்தனை வீடுகள் உள்ளது, தற்போது எத்தனை குடும்பங்கள் உள்ளது என்பதை ஆய்வு செய்து அந்த அறிக்கையையும் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் ஆணையையும் வழங்குவதே இதற்கான தீர்வாகும். எனவே மேல் நடவடிக்கைக்காக மேல்முறையீடு செய்கிறேன். நான் கேட்பது பதில் அல்ல, தீர்வு என மனுதாரர் கடந்த 31/10/2024 அன்று மேல்முறையீட்டு மனு அளித்துள்ளார்.
பார்வை 3இல் காணும் திருவில்லிபுத்தூர் தனி வட்டாட்சியரின் கடிதத்தில் மனுதாரரின் மேல்முறையீட்டு மனுவிற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆதிதிராவிடர் நல தனி வருவாய் ஆய்வாளர் மற்றும் அயன் கொல்லங்கொண்டான் 2 கிராம நிர்வாக அலுவலர் சகிதம் மேற்படி மனுக்கள் மீது ஸ்தல விசாரணை மேற்கொள்ளப்பட்டது எனவும் மேற்படி விசாரணையில் பின்வரும் விவரங்கள் தெரிய வருகிறது எனவும் அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் அயன்கொல்லங்கொண்டான் 2 கிராமம் உட்கடை கிருஷ்ணாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அய்யனார் கோவில் மலைவாழ் பழங்குடியினர் குடியிருப்பில் 29 பளியரின குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேற்படி பகுதியில் வன உரிமை சட்டம் 2006 படி 19 நபர்களுக்கு வீட்டுமனை அனுபவ பட்டா வழங்கப்பட்டுள்ளது. தற்போது புதிதாக வீட்டுமனை பட்டா கோரும் 14 நபர்களுக்கும் வன உரிமை சட்டம் 2006 படி வீட்டுமனை பட்டா வழங்க கிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் கடந்த 26/1/2023 அன்று நடந்த குடியரசு தின விழா கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேற்படி மனு அளித்த 14 நபர்களின் குடும்பங்களும் மேற்படி முகவரியில் பூர்வீகமாக வசித்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் பழங்குடியினர் பட்டியலில் இந்து பளியர் வகுப்பைச் சார்ந்தவர்கள். அவர்களது வாழ்வாதாரம் வனப்பகுதியை சார்ந்தே உள்ளது. மழைக்காலங்களில் அவர்களது குடும்பத்திற்கென்று தனியாக வீடு இல்லாத காரணத்தால் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். மேற்படி நபர்களின் குடும்பத்தில் யாரும் அரசு பணியில் இல்லை. மேலும் அவர்களுக்கென்று சொந்தமாக வீடோ நஞ்சை புஞ்சை நிலங்களோ வேறு வருமானம் ஈட்டக்கூடிய வழிவகைகளோ இல்லை. அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வனப்பொருட்களை சேகரித்து உணவு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். வனப்பொருட்கள் விற்பனை மூலம் மிகவும் சொற்ப வருமானமாக மாதந்தோறும் தோராயமாக ரூபாய் 1000 மட்டுமே கிடைக்கிறது. வேறு வருமானம் ஏதுமின்றி வறுமையில் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே கீழ்கண்ட பட்டியலில் காணும் 14 நபர்களுக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவசமாக புதிதாக வீடு கட்டி கொடுக்கலாம் என பரிந்துரை அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். இப்போ இவங்க தேர்வு செஞ்ச 14 பயனாளிகள் வந்து இதுதான் அந்த பட்டியல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் மேற்படி அய்யனார் கோவில் பளியர் குடியிருப்பில் ஏற்கனவே அரசால் கட்டி கொடுக்கப்பட்டுள்ள 20 வீடுகளில் கீழ்கண்ட பட்டியலில் காணும் 7 நபர்களின் வீடுகள் மிகவும் பழுதடைந்த நிலையில் குடியிருப்போருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் உள்ளது. எனவே அவ்வீடுகளை உடனடியாக சம்பந்தப்பட்ட அரசு பொறியாளர்களை கொண்டு ஆய்வு செய்து இடித்து அகற்றி புதிதாக வீடு கட்டி கொடுக்கலாம் எனவும் பரிந்துரை அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். 14 பேர்த்துக்கு புதிதாக வீடு, ஏற்கனவே 19 வீடு இருக்குது, அதில் ஒரு 7 வீடு சேதமடைஞ்சிருக்கு, அதையும் சேர்த்து ஒரு 7 வீடு, ஆக மொத்தம் 21 வீடுகள் வந்து இந்த செயல்முறை ஆணையில் புதிதாக வீடு கட்டி கொடுப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. எனவே திருவில்லிபுத்தூர் தனி வட்டாட்சியரின் அறிக்கையின் அடிப்படையில் முதல்வரின் முகவரி மேல்முறையீட்டு மனுவினை முடிவு செய்து ஆணையிடப்படுகிறது. இப்போ இந்த காணொலியில் பார்த்த மாதிரி பழங்குடி மக்களுக்கு 21 வீடுகள் கிடைச்சது முழுக்க முழுக்க நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு விளம்பரமும் இந்த காணொலி கிடையாது. நம்ம அரசு அலுவலகங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீது நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து அந்த மனுவை வெற்றி பெற செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மனுக்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. இதை பாருங்கள், கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மக்கள் வந்து தொடர்ந்து மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2023 ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க. இந்த ஆண்டு 2024 ஜனவரி வந்து ஒரு ஆண்டு ஆக போகுது, இப்போ 2 ஆண்டு ஆக போகுது. அவங்க ஏற்கனவே 2 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தீர்மானம் போட்டும் 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தும் இன்னும் எழுத்துப்பூர்வமாக அந்த மக்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் நம்மளுடைய முயற்சியில் ஒரு மனுவை கொடுத்தோம், அதற்கு ஒரு பதிலை கொடுத்தாங்க. திரும்பவும் நம்ம வந்து அதற்கான மேல்முறையீடு செஞ்சோம். இப்போ அந்த மக்களுக்கான வீடுகளுக்கான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இது வெறும் பரிந்துரையோடு மட்டும் நிற்காமல், ஏன்னா அவங்க இருக்கக்கூடியது வனப்பகுதி, அப்போ வனத்துறை இதற்கான முழு ஒத்துழைப்பையும் கொடுக்கணும். ஆதிதிராவிடர் நலத்துறையிலேருந்து அவங்களுக்கு நிதி ஒதுக்கி இந்த வீடுகள் வந்து கட்டி கொடுப்பாங்க. இன்னும் நம்ம தொடர்ந்து முயற்சி எடுக்கும்போது தான் அந்த வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான பணி ஆணை மற்றும் வேலைகள் எல்லாமே தொடங்கும். இதோட நம்ம நிறுத்த போகிறதில்ல. இப்போ வீடுகள் கட்டுவதற்கான பரிந்துரை தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா இந்த பரிந்துரை பரிந்துரையாகவே தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம முயற்சி எடுக்கும்போது அந்த மக்களுக்கான வீடுகள் கண்டிப்பாக கட்டி கொடுக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் தொடர்ந்து நம்ம மெய்ப்பொருள் வலையொலியில் வரக்கூடிய காணொலிகளை முழுவதும் பார்த்துட்டு நீங்கள் தொடர்ந்து இதே வழிமுறைகளை பின்பற்றினீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய கோரிக்கை மனுவும் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.